நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 652 பெருக்கள் 944 கால்குலேட் பண்ணோம்னா 605 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 654. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் இன்றைக்கி ஒரு அருமையான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நம்ம சொன்ன மாதிரியே வின்னிங் வந்திருக்கு நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 657 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 162 279. இதில் அதாவது பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 279 நோட் பண்ணிக்கிறோம். 279. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 425. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 425 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 425 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 279 225. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற முன் நம்பர் 225 நோட் பண்ணிக்கிறோம். 225. அடுத்து பார்த்தீங்கன்னா 139 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 139 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 913 23. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 323 நோட் பண்ணிக்கிறோம். 323. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 729. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 729 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 478 953. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 953 நோட் பண்ணிக்கிறோம். 953. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 485. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 485 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 318 645. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 645 நோட் பண்ணிக்கிறோம். 645. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 216. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 216 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 216 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 141 912. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 912 நோட் பண்ணிக்கிறோம். 912. அடுத்து பார்த்தீங்கன்னா 907. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 907. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 907 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 595 899. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 899 நோட் பண்ணிக்கிறோம். 899. அடுத்து பார்த்தீங்கன்னா 165 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 165 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 108 405. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 405 நோட் பண்ணிக்கிறோம். 405. நாலு நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 994. நாலு நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 994 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 994 பெருக்கல் 657 இதை கால்குலேட் பண்ணோம்னா 653 058. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 058 நோட் பண்ணிக்கிறோம். 058. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 287. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 287 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 188 559. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 559 நோட் பண்ணிக்கிறோம். 559. அடுத்து பார்த்தீங்கன்னா 287 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 188 559. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 559 நோட் பண்ணிக்கிறோம். 559. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது 503. அஞ்சாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது. 503 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 330 471. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 471 நோட் பண்ணிக்கிறோம். 471. அடுத்து பார்த்தீங்கன்னா 899 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 899 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 590 643. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 643 நோட் பண்ணிக்கிறோம். 643. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 169. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 169 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 169 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 111 033. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 033 நோட் பண்ணிக்கிறோம். 033. அடுத்து பார்த்தீங்கன்னா 652 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 2 பெருக்கல் 657 கால்குலேட் பண்ணோம்னா 428 364. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 364 நோட் பண்ணிக்கிறோம். 364. அதில் ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கி வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 654. ஆறாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போல் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. 654 பெருக்கல் 657 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 657 இதை கால்குலேட் பண்ணோம்னா 429 678. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 678 நோட் பண்ணிக்கிறோம். 678. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது 30/11/2024 நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 1/12/2024 Akshaya 679வது ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து 2 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 19 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14 நாளுக்கு மேலே தாண்டி போயிட்டு இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக என்னன்பா. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து 1 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போலேருந்து 23 நாள் ஆச்சு நண்பா. கிட்டத்தட்ட மாதத்தில் பாதி நாளுக்கு தாண்டி போயிட்டு இருக்குது. அதாவது இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலேருந்து 13 நாள் ஆச்சு. ஒரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. மூணாம் நம்பர் சி போலேருந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போலேருந்து 11 நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. நாலாம் நம்பர் பி போலேருந்து 14 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு.
நாலாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 8 நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு, அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிருக்கு நண்பா. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு, மாதம் 14. ஏழாம் நம்பர் ஏ வந்து 12 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 19 நாள் ஆச்சு. ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு இதில் ஒரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். இதுலேயும் இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 16 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14க்கு மேலே ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ வந்து 22 நாள் ஆச்சு நண்பா. ஒரு 8 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. அதாவது 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 68 நாள் ஆச்சு நண்பா. கிட்டத்தட்ட 2 மாதம் தாண்டி போட்டுக்குது நண்பா. அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா 70 நாளே ஆயிரு. 0 பார்த்தோம்னா சி போர்டில் வந்து இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஆறாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் அதாவது 654 இன்றைக்கான வின்னிங் நம்பர். நேற்று பார்த்தோம்னா ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா 652, ஏபி போர்டில் 65 கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே தூக்கி 65ன்னு இன்றைக்கி வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா. சி போர்டு மட்டும் அப்படியே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் 654. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 6 5 இந்த ரெண்டு நம்பருமே பார்த்தோம்னா நேற்று பார்த்தோம்னா ரொம்ப நாளே வராமல் கொடுத்துருந்தாங்க. திரும்பவும் அதே நம்பர் தான் கொடுத்துருக்குறாங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0 ஏழாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா, இன்றைக்கி பார்த்தோம்னா 605 இதுலேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி 2 டிஜிட் பாஸ் ஆகிருக்கு, 6 5. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.